கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா action movies, whenever you're doing some romantic ஃபிலிம்ஸில் கூட ஆக்ஷன் தான் வந்து பயங்கர தூக்கலாகவே இருக்கு. வை?
எனக்கு ஆக்ஷன்ஸ் தான் ரொம்ப இஷ்டம். அண்ட் ஆல்சோ கதை தான் இம்பார்ட்டண்ட்டுன்னு எனக்கு தெரியும். இந்த படத்துக்கு வந்து அவ்வளோ ஆக்ஷன்ஸ் இல்லை. Actually I play a very innocent character இந்த படத்தில். So I think definitely my audience will love this. My audience in the sense everybody.
ஏதாவது ரகசியம் வச்சிருக்கீங்களா? ஒரு படத்துக்கு படத்துக்கு டோட்டலாகவே சேஞ்ச் ஆகினே இருக்கீங்களே, எப்படி அது?
ப்ரொடியூசர் பணம் கொடுக்குறாரு சார்.
ஜிம்முக்கு அவரு கொடுக்குறாரோ?
இல்லை, என்னன்னா ஜாப் ரிக்குவயர்மெண்ட்டுன்னு சொல்லலாம் சார். இந்த படத்துக்கு தெளிவாக உடம்பு வேணான்னா டைரக்டர் சார் எக்ஸ்பெக்ட் பண்ணார். ஸோ அதான் அண்ட் மோட்டிவேட்டு பண்ணார். ஏய், உங்கள் ஒன் மந்தில் உங்கள் பண்ண முடியும், ஈஸியாக 20 kgs cut பண்ண முடியும். ஏ நான் எப்படிப்பா ஆகாது, இதை ப்ராக்டிக்கலாக பண்ண முடியாதுன்னா, ஏன்னா நான் நம்புகிறேன். ஷெட்யூல் எல்லாம் இவர் அனுப்புகிறாரு. Scheduling 20 days sir, definitely will do sir. ஏன்னா அப்போ எனக்கே ஆகாதுன்னு சொல்லான்னு என்கரேஜ் பண்ணுவார். ஓகே, let me try என்ன பண்ணுறேன். அண்ட் அந்த மசில் மெமோரி இருக்குது சார். ஸோ அதனால் கொஞ்சம் மீன் வேணா ஈஸியாக தெரியும் சார்.
சார், இந்த கொஸ்டின் வந்து எல்லாரோட கேள்வியாக இருக்குது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு. kannada படம் வந்தால் இங்கே ஈஸியாக ரிலீஸ் பண்ணுறாங்க, ப்ராப்ளம் இல்லாமல் போகுது. ஆனால் வந்து ஒரு இப்போ தான் லேட்டஸ்ட்டாக ஒரு படம் வந்தது, அங்கே வந்து படத்தை ரிலீஸே பண்ண விடலை. ஏன் அது வந்து யாருமே குரல் கொடுக்கல? இங்கே வந்து எல்லா பெரிய ஆட்சியாளர்களும் சொல்கிறாங்க, நீங்கள் செய்ய மாட்டீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இங்கே வந்தால் நாங்கள் kannada படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு சில கட்சிக்காரர்கள் சொல்கிறாங்க. அது எப்படி ஹேண்டில் பண்ண போகிறீங்க?
நான் பிறந்த முன்னாடியே நிறைய tamil மூவிஸ் ரிலீஸ் ஆச்சு சார். ஸோ ஒன்றுமே யாரும் ஒன்றுமே ஸ்டாப்பு பண்ணல சார். இங்கே வந்து கமல் சார் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டு அங்கே ஒஃபெண்ட் ஆகிட்டார் சார். சி, என்ன சொல்கிறேன்னா டைரக்ட் ஓப்பனாக சொல்கிறேன் சார். இங்கே வந்து everybody love their mother tongue and same sir, we love, we adore our mother tongue. When it comes to our mother tongue, definitely people will react sir. And அந்த படம் விட்டு வேறு எல்லா படமும் ரிலீஸ் ஆச்சு சார். ஸோ எங்கள் kannada ஆடியன்ஸ் வந்து என்கரேஜ் டெஃபினெட்லி பண்ணுவார் sir. When it comes to their self respect or mother tongue, definitely they will oppose. This is the straight answer sir. Thank you so much.
இல்லை, இவர் கேட்டதுலேயே அதே ஒரு கொஸ்டின் தான். ஏன் அங்கே உள்ள ஆர்டிஸ்ட் கூட வந்து குரல் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க?
சொல்லிட்டாரு. சரி.
Sir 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 sir, Kannada எங்க மதர் டங் தான் sir.
Producer sir, okay sir, producer sir.
அதனால கொடுக்கல, குரலா கொடுக்கல சார்.